யோசித்து பாருங்க. இன்னைக்கு இஸ்ரவேலர்களை பத்தி நம்ம பேசுறோம். என்ன பேசுறோம்? பயங்கரமான அறிவாளிகள், அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, அயன்டோம் வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய டெக்னாலஜி அப்படி இருக்கு, எல்லாம் சொல்றோம்ல. ஆனா இஸ்ரவேலர் போகும்போதே அவங்ககிட்ட எப்படி இருக்குது தேசம்? கானான் தேசம் எப்படி இருக்குது? செழிப்பா இருக்கு, சூப்பரா வச்சிருக்கான், அரணிப்பான பட்டணம், பயங்கர ஸ்ட்ராங்கா சேஃபா கட்டி வச்சிருக்கான். அப்படின்னா கானானியன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? ஆனா வசனம் சொல்லுது, இவனுங்க போய் சேர்ற வரைக்கும் அவர்களை ஒரு நிழல் என்ன பண்ணிருக்கு? காத்து கொண்டிருந்தது. அப்ப நமக்கு கொடுப்பதுக்காக கர்த்தர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? அதை காப்பாத்தி வச்சிருக்கிறாரு. அதை காப்பாத்தி வச்சதுக்கு ஒரு ஆளை கர்த்தர் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அங்க இருந்த தேவன் இப்ப எங்க இருக்க போறாரு? நம்மோடு இருக்க போகிறார். இதுதான் கடைசியா நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம். ஆண்டவர் அநேக பொக்கிஷங்களை எங்க வச்சிருப்பார் தெரியுமா? அந்தகாரத்துல வச்சிருப்பாரு. அப்படிதானே வசனம் சொல்லுது. ஏசாயா நாற்பத்தஞ்சு ரெண்டு மூணு என்ன சொல்லுது?
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளி பீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.